விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராமத்தில் கரைபுரண்டு ஓடிய வெள்ள நீர் வடிந்த நிலையில் இருவேல்பட்டு மேம்படுத்தப்பட்ட சுகாதார மையம் சேரும் சகதியுமாக மாறியுள்ளது. கள நிலவரத்தை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் என்பது இருக்கிறது. சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய 7க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு இதுவே ஒரு மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. அவசர கால மற்றும் ஆபத்து காலங்களில் இந்த மருத்துவமனையில் தான் நோயாளிகளுக்கு பல்வேறு விதமான சிகிச்சைகள் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் மலட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே கடுமையாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பார்த்தோம் என்றால் சுமார் 3 முதல் 4 அடி வரைக்கும் வெள்ள நீர் என்பது உட்புகுந்த நிலையில் இந்த மருத்துவமனை வளாகம் முழுவதுமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் வெள்ள நீர் தற்போது வடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மருத்துவமனை வளாகத்திற்கு
365 நாட்களும் உங்களுக்கு வருமானம் வேணுமா? இங்க ஒருத்தர் கோழி பண்ண வச்சு மாசம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இன்று காலை வருகை தந்த மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் தற்போது இந்த மருத்துவமனையை மீண்டும் புத்துயிர் பெறக்கூடிய வகையில் தற்போது கிளீன் செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியுது. மருத்துவ வளாகத்தில் இருக்கக்கூடிய உள்நோயாளிகள் பிரிவு, வெளிநோயாளிகள் பிரிவு, அதேபோல் மருத்துவ உபகரணங்கள் வைக்கக்கூடிய இடம், அதேபோல் மருந்துகள் வைக்கக்கூடிய இடம் என அனைத்துமே வெள்ள நீரில் சிக்கி சேரும் சகதியுமாக மாறி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. பல லட்ச ரூபாய் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்கள் இங்கே சேதமாகி இருக்கக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. இருவேல்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தற்போது சிகிச்சை பெற வருகை தர வேண்டும் என்றால் இந்த மருத்துவ வளாகத்திற்கு வருகை தந்தால் தற்போது உரிய மருத்துவம் பெற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. காரணம் என்றால் என்னவென்றால் முழுமையாக வெள்ள நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தற்போது வெள்ளம் வடிந்து சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. எனவே மருத்துவர்கள், செவிலியர்கள் காய்ச்சல் முகாம் அமைக்கக்கூடிய வகையில் அருகில வேறொரு இடத்துல தற்போது தற்காலிக காய்ச்சல் முகாமை அமைத்து வரக்கூடிய நோயாளிகளுக்கும் இந்த கிராம மக்களுக்கும் தற்போது மருத்துவ சேவையை ஆற்றி வரக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. அதேபோல் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களே தாமாகவே தற்போது இந்த சேறு சகதியை கிளீன் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. பணியாளர்கள் கிடைக்காத ஒரு சூழலை அவர்களே முன் வந்து துடைப்பம் உள்ளிட்டவை வைத்துக்கொண்டு தற்போது அந்த சேரும் சகதியுமை சரி செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த மருத்துவ உபகரணங்கள் பொறுத்த மட்டில் பார்த்தோம்னால் கடுமையாக சேதமாகி இருக்கிறது. புதிய மருத்துவ உபகரணங்கள் தான் வாங்க வேண்டிய சூழலும் இங்கே நிலவுகிறது.